TamilTechToday channel பார்வையாளர்களுக்கு வணக்கம். தமிழக அரசு துறையில் காலியாக உள்ள கணினி ஆய்வாளர் பணியிடங்களை நிரப்ப தமிழக அரசு பணியாளர் தேர்வாணையம் சார்பில் ஆட்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். கணினி அறிவியல் BE பட்டதாரிகள் இந்த பணியிடத்திற்கு விண்ணப்பிக்கலாம். தகுதியும் விருப்பமும் உடைய நபர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் வரவேற்கப்படுகிறது. மொத்த காலி பணியிடங்கள், கல்வி தகுதி பற்றிய விவரங்களை டிஎன்பிஎஸ்சி அதிகாரப்பூர்வ நோட்டிபிகேஷன் மூலமா தெரிஞ்சுக்கலாங்க. லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அசிஸ்டன்ட் சிஸ்டம் இன்ஜினியர் மொத்த வேகன்சி வந்து உங்களுக்கு 36 இருக்கு. அசிஸ்டன்ட் சிஸ்டம் அனலிஸ்ட் 24 வேகன்சி இருக்கு. சேலரி வந்து பாத்தீங்கன்னா வந்து உங்களுக்கு 37,700ல இருந்து 1,19,500. கேஸ்ட் வைஸ் வந்து உங்களுக்கு இந்த வேகன்சி வந்து ஸ்பிளிட் பண்ணி வச்சிருக்காங்க. ஸோ இந்த டீடைல்ஸ் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. இந்த அப்ரிவேஷனும் கீழே கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. லாஸ்ட் டேட் வந்து உங்களுக்கு 20/2/2019. Date of written examination paper 1, paper 2, paper 3. So டோட்டலாக வந்து உங்களுக்கு மூணு இதுவாக வந்து உங்களுக்கு ஸ்பிளிட் பண்ணி வச்சுருக்காங்க. டேட்டை வந்து உங்களுக்கு இங்கே கொடுத்துருக்காங்க. 7/4/2019 வந்து உங்களுக்கு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் வந்து எவ்வளவு இருக்கணும், எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் ஒவ்வொரு வேகன்சிக்கும் வந்து உங்களுக்கு டிஃபர் ஆகும். தெளிவாக வந்து இங்கே செக் பண்ணிக்கோங்க. அடுத்து ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபீஸ் வந்து டிஎன்பிஎஸ்சி ஆல்ரெடி எக்ஸாம் எழுதி இருக்கவங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும். ஒன் டைம் ரெஜிஸ்ட்ரேஷனுக்கு வந்து நீங்கள் ஒரு 150 ருபீஸ் வந்து பே பண்ணணும். அது வந்து ஒன் டைம் மட்டும் பே பண்ணால் போதும். அடுத்து வந்து எக்ஸாமினேஷன் ஃபீஸ் வந்து நீங்கள் தனியாக பே பண்ணணும். சிலபஸ் வந்து நீங்கள் இதிலே கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கலாம். சிலபஸ் பேஸ் பண்ணி வந்து நீங்கள் உங்களுடைய எக்ஸாம் வந்து ப்ரிப்பேர் பண்ணீங்க அப்படின்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த தகவலை உங்களுடைய நண்பர்களுக்கும் தெரியப்படுத்துங்க. சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பண்ணுங்க. அடுத்த வேலைவாய்ப்பு செய்திகளை உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.